இன்றைக்கி தினமணி செய்தித்தாளில் ஹெட்டிங்கில் என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, பிப்ரவரி ஐந்தாம் தேதியில் தில்லி பேரவை தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் வந்து சொல்லியிருக்கிறாரு, பிப்ரவரி ஐந்தாம் தேதி தில்லியில் வந்து பேரவை தேர்தலை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் டெல்லி அப்படிங்கிறது என்னது? டெல்லி அப்படிங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதாவது இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை யூனியன் பிரதேசம் இருக்குதுன்னா எட்டு யூனியன் பிரதேசம் இருக்குது. இதில் டெல்லியிலையும் பாண்டிச்சேரியிலையும் இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் சட்டமன்றம் இருக்குது, வேறு எங்கேயுமே சட்டமன்றம் இல்லை. அப்போ சட்டமன்றத்துடன் கூடிய யூனியன் பிரதேசம் அப்படிங்கிறது டெல்லி, பாண்டிச்சேரி. ஓகேவா? அப்போ டவுட்டு முடிஞ்சுது. சரி, இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? யார்? திரு ராஜீவ்குமார். இவர் தான் தலைமை தேர்தல் ஆணையர். அடுத்து ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் இருக்கிறாங்க பாருங்கள். யார் அப்படின்னா திரு ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சாந்து. இந்த ரெண்டு பேரும் வந்து தேர்தல் ஆணையர்கள். அதாவது தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தலைமையிடம் வந்து டெல்லி. ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் இருப்பார், ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க, மொத்தம் மூணு பேர் இருப்பாங்க. இதை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டால் ஆமாம் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் வகுப்பில் என்ன பாடம்? தேர்தல் அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்திலேயே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரசியலமைப்பில் இருக்கிற பதினைந்தாவது பகுதியில் சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு ஆரம்பித்து முந்நூற்றி இருபத்தொம்போது வரை இருக்கிற பிரிவுகளில் தேர்தல் ஆணையத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. எங்கே ஆரம்பிக்குது? முந்நூற்றி இருபத்தி நாலு ஆரம்பிக்குது, முந்நூற்றி இருபத்தொம்போதில் முடியுது. அப்போ எத்தனை சட்டப்பிரிவு வருது? அஞ்சு பிரிவு வருது. இதில் சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு என்ன சொல்லுது அப்படின்னா, நாட்டில் சுதந்திரமான நியாயமான தேர்தலை நடத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. இந்த ஆர்டிக்கலை பார்த்துக்கோங்க, இதை கூட கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், ஜனவரி இருபத்தைந்து அப்படிங்கிறது தேசிய வாக்காளர் தினம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? நோட்டோ. நோட்டோவையெல்லாம் நம்ம பல முறை பார்த்து அடித்து துவைச்சி காய போட்டிருக்கிறோம். சரி, இதில் என்ன திரும்ப ரீவைண்ட் பண்ணுறோம். இந்திய தேர்தல் நடத்தை விதிகள் எப்போ கொண்டு வரப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் கொண்டு வந்திருக்காங்க. அதில் சட்டப்பிரிவு நாற்பத்தி ஒன்பது ஓ இதை அடிப்படையாக வச்சு தான் நோட்டோவை கொண்டு வந்தாங்க. நோட்டோவை கொண்டு வந்த பதினாலாவது நாடு இந்தியா. எப்போ கொண்டு வந்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வந்தாங்க. அடுத்து பாருங்கள், விவி பேடு. விவி பேடை எப்போ கொண்டு வந்தாங்க? அதையும் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ நோட்டோ விவி பேடு ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்திருக்கு. அடுத்து ரெண்டாவது நியூஸை பார்க்குறோம். என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, வெளிநாடுகளில் பதுங்கிய குற்றவாளிகளை கண்டறிய புதிதாக ஒரு இணையதளத்தை உள்துறை அமைச்சர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாரு. அந்த இணையதளத்துக்கு பேர் என்னது? பாரத் போல்.
இந்த பாரத் போல் அப்படிங்கிற இணையதளத்தின் மூலமாக வந்து இன்டர்போலை வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்டர்போல்னால் என்னது? இன்டர்போலுங்கிறது உலகளாவிய லெவலில் இருக்கிற சர்வதேச காவல்துறை. அதோட ஈஸியாக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பாரத் போல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இன்டர்போல் மட்டும் இல்லாமல் நூற்றி தொண்ணூத்தைந்து உறுப்பு நாடுகளிடமிருந்தும் நம்ம டேட்டா வேணுன்னா வாங்கிக்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்தொம்போது வகையான இன்டர்போல் தரவுகளை நம்ம ஈஸியாகவே அக்சஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை பொறுத்த வரைக்கும் பாரத் போல் இதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்த நியூஸை பார்க்குறோம். ஹெச்எம்பி அப்படிங்கிற தீ நுண்மி, அதாவது தீ நுண்மின்னா என்ன? ஒன்றும் புரியாது. என்னென்னா வைரஸ், வேறு ஒன்றும் கிடையாது. தீ நுண்மி கண்காணிப்பை அதிகரிக்க மாநிலங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தல் அப்படின்னு நியூஸில் போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ். கி அப்படிங்கிறதுக்கு ஹச்சு, மே அப்படிங்கிறதுக்கு எம்மு, அதான் ஹெச்எம்பி, அதாவது ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் அப்படிங்கிறதா ஹெச்எம்பி வைரஸ். இந்த வைரஸ் பரவல் இப்போ அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு சுவாச நோய் சம்பந்தப்பட்ட வைரஸ். இந்த வைரஸு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே உலக அளவில் பரவிடுச்சு. இது என்ன வைரஸ் அப்படின்னா சாதாரண சளியை உண்டாக்கக்கூடிய வைரஸு. சாதாரண சளி, சாதாரண காய்ச்சல் வரும், ஒரு நாலு நாளைக்கு அப்படி இருப்போம், அப்புறம் சரியாயிரும். அதான் வந்து இந்த ஹெச்எம்பி அப்படிங்கிற வைரஸ். இந்த வைரஸ் வந்து எந்த அளவுக்கு பரவிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. யார் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா புனேவில் இருக்கிற தேசிய வைராலஜி நிறுவனம். இதை நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கேட்கலாம். அதாவது இந்தியாவிலேயே வைரஸை பற்றி ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு லேப் இருக்குதுன்னா அது புனேவில் மட்டும்தான் இருக்குது. அங்கே தான் தேசிய வைராலஜி நிறுவனம் இருக்குது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த நியூஸை பார்க்குறோம். அர்ஜுனா விருது தந்தைக்கு அர்ப்பணம். யாருப்பா தந்தைக்கு அர்ப்பணத்தை பண்ணியிருக்காங்கன்னா துளசிமதி அப்படிங்கிறவங்க பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இவங்க தான். இவங்க யார் அப்படின்னா தமிழக பாரா பேட்மிண்டன் வீராங்கனை. இவங்களுக்கு அர்ஜுனா விருது கொடுத்துருக்காங்க. அதை அவங்க அப்பாவுக்கு அவங்க அர்ப்பணிப்பு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ஒரு பெருமையான விஷயந்தான். சரி, அடுத்த நியூஸை பாருங்கள். காமராசர் விருதுக்கு திரு கேவி தங்கபாலு தேர்வு அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, சார் தான் வந்து கேவி தங்கபாலு அப்படிங்கிறவர். இவர் வந்து தமிழ்நாடு காங்கிரஸுடைய முன்னாள் தலைவர். இவருக்கு இப்போ காமராசர் விருது வழங்கப்பட்டிருக்குது. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. விருதுகளை பற்றியும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்தது, இந்த விருது எப்போருந்து வழங்கப்படுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து வழங்கப்படுது. காமராசர் என்னென்ன பண்ணாரோ அதே மாதிரி யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவார்டு கொடுப்பாங்க. அடுத்த நியூஸை பார்க்கலாமா? அடுத்த நியூஸ் வந்து கடைசி நியூஸு.
கடைசி நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்கப்பா. ஒவ்வொரு முறையும் கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. அந்த வீடியோவை பார்த்த உடனே இந்த வீடியோ நல்லா இருக்குது அப்படின்னா லைக் போட்டுருங்க. என் வீடியோ மட்டும் கிடையாது, யார் வீடியோனாலும் சரி, வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா லைக் போடுங்க. இந்த நியூஸில் வந்து கடைசியாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, தென்காசி திருவள்ளுவர் கழகத்துக்கு தமிழ்தாய் விருது வழங்கப்பட்டுள்ளது. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான விருதை தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்தாய் விருது தென்காசி திருவள்ளுவர் கழகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நியூஸை பார்த்துக்கோங்க போதும். இந்த வீடியோவை இன்னும் ஒரு முறை முடிஞ்சால் போட்டு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா டேட்டாவும் மறக்காது, மைண்டில் அப்படியே நிற்கும். சரி, அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். சரிங்க, பார்க்கலாம். பாய்.